டங்ஸ்டன்னா என்னன்னு தெரியுமா எல்லாத்துக்கும்? என்ன டங்ஸ்டன் சுரங்கம்னா என்ன? எதுக்கு இந்த மேலூர்ல இவ்வளவு அற்புதமான சுரங்கம், ஒரு கனிமம் இங்க வந்திருக்கு? எத்தனையோ கனிமங்களை பார்த்துட்டோம், கிரனைட்டை பார்த்துட்டோம், ஜல்லியை பார்த்துட்டோம், மண்ணை பார்த்துட்டோம். இந்த டங்ஸ்டன் சுரங்கம் என்கிற பொழுது இந்த டங்ஸ்டன் என்பது ஒரு கடினமான பொருள், இரும்பை விட கடினமான பொருள், பார்க்கக்கூடிய நல்ல பொருள். அந்த பொருள் எங்களுடைய அருமையான எடப்பாடியார் நான் அது சட்டமன்றத்தில் எடுத்து வைக்கிற போது, அந்த வாதத்தை எடுத்து வைக்கிற போது எல்லோரும் கூர்ந்து கவனித்தார்கள். அன்றைக்கு ஏன் மாநில அரசும் மத்திய அரசும் மக்கள் மத்தியிலே திணிக்க பார்க்கிறது? உங்களுக்கு தெரியும், இந்த டங்ஸ்டன் இதே வேதாந்தா நிறுவனம் எங்க போய் ஆரம்பிச்சாங்க தெரியுமா? இந்திய துணைக்கண்டல்ல, வெளிநாட்டுல ஆப்பிரிக்கால போய் இதே டங்ஸ்டன் தொழிற்சாலையத்தை ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சு ஆப்பிரிக்கால போய் ஆரம்பிச்ச அந்த டங்ஸ்டன் தொழிற்சாலைய அங்க ஆரம்பிச்ச உடனே என்னாச்சு? ஒரு குளமே வத்தி போச்சு. பெரிய ஏரி சுரங்கம் தோண்டின உடனே வத்தி போச்சு. ஆப்பிரிக்க மக்களே அங்கிருந்து இந்த சுரங்கத்தை தோண்டின வேதாந்த குரூப்பை விரட்டி இந்தியாவுக்கு விட்டாங்க. அங்கேயே ஆப்பிரிக்காலே மூடிட்டாங்க. அந்த கருங்கல் கனிமம் கிடைக்கக்கூடிய ஆப்பிரிக்க திருநாட்டிலே மூடப்பட்ட அந்த டங்ஸ்டனை இங்க யாரோ கண்டுபிடிச்சு இங்க இருக்குன்னு தெரிஞ்சு இங்க இத்தனை கிராம மக்களின் வாழ்வாதாரத்தை போக்கடிக்கிற அளவுக்கு இங்க வெளியே தெரியாம ஒரு சுரங்கப்பாதையை அவங்களுக்குள்ளேயே மத்திய அரசு மாநில அரசு வச்சுக்கிட்டு இந்த சுரங்கத்தை தோண்டுவதற்கு முடிவெடுத்து ஏலம் விட்டாங்க. நீங்கெல்லாம் போராடின பிறகுதான் இங்க இருக்கிற மதுரை மாவட்ட அமைச்சருக்கு தெரிஞ்சது, இங்க இருக்கிற மாநில அரசுக்கு தெரிஞ்சது, ஏலம் எப்ப விட்டாங்கன்னு தெரிஞ்சது. இங்க பொறுத்த வரைக்கும் எம்எல்ஏ அன்னைக்கு கூட்டத்தில் கலந்துகிட்டு பேசும்போது சொல்றாரு, கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருவேன் மற்ற சட்டப்பேரவையில. உடனே அங்க இருக்கிற அமைச்சர் வந்தவர் சமாதானம் பண்ண வந்தவர். மக்கள் சமாதானம் அன்ன வரைக்கும் போகாம சமாதானத்துக்குன்னு ஒரு மந்திரி, கட்ட பஞ்சாயத்துக்குன்னு ஒரு மந்திரி வந்திருக்காரு. அந்த கட்ட பஞ்சாயத்து மக்களை ஏமாற்றுகிற மந்திரி. அந்த ஏமாற்று மந்திரி சொல்றாரு, நான் இருக்கும் முறை இங்கே கொண்டு வர மாட்டேன். எவ்வளவு காலம் போராடுவாங்க மக்கள்? அங்கே அருமையான எடப்பாடியார் கேட்ட கேள்விக்கு அங்க இருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, நான் முதலமைச்சராக இருக்கும் முறை இங்கே இதை கொண்டு வர மாட்டேன்னு சொல்றாரு. இப்ப தீர்மானம் போட்டோம், சட்டமன்றத்தை தீர்மானம் போட்டோம். அங்க இருக்கிற அமைச்சர் மூர்த்தி இங்க பெரிய சட்டமன்ற உறுப்பினர் சாட்சி கழித்தாரு. அப்பதான் சொன்னாரு, நான் முதல்லயே சொல்லிட்டேன், நீங்க சொல்லாதீங்க, நான் பொதுவா தீர்மானம் கொண்டு வரணும். தீர்மானம் கொண்டு வந்தோம், நாடாளுமன்றத்துக்கு போயிடுச்சு, மத்திய அரசுக்கு போயிடுச்சு. அப்பதான் தெரியுது, அங்கிருந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்துல என்ன சொல்றாங்க, நாங்க பத்து மாதத்துக்கு முன்னாடியே ஏல நடவடிக்கையை தொடங்கிட்டோம். அன்ன வரைக்கும் தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுச்சு? முதலமைச்சர் கடிதம் எழுதினாரா? மாநில அரசுல இருக்கிற திமுக அரசு நாங்களும் தெரியாம தான் பெரிய உள்ளான இங்க தமிழரசுன்னா மூர்த்தி வரும்போது போய் நின்னாங்க. நான் முதலையே சொன்னேன், அருமை சட்டமன்ற உறுப்பினர்களே, திமுக நரித்தனம் செய்வார்கள், ராஜதந்திரம் பண்ணுவார்கள். ஏன்னா நரிக்கென்று சில ராஜதந்திரம் இருக்கிறது. அப்ப நம்மளும் ராஜதந்திரத்தோட போனோம். அங்க வந்துட்டு பெரிய சட்டமன்ற உறுப்பினர் சாட்சி கழித்து மக்களை சமாதானப்படுத்திட்டு அவர் வாட்டுக்கு போயிட்டாரு. அங்க சட்டமன்றத்துல போன அப்புறம் தெரியுது, பத்து மாசத்துக்கு முன்னாடியே திமுக தலையாட்டிருச்சு. மத்திய அரசு ஏலம் விடக்கூடாது, நாங்க ஏலம்னு ஒரு கடிதம் மட்டும் எழுதியிருக்கிறாங்க. அந்த உரிமையை இவங்க எத்தனையோ உரிமையை விட்டு கொடுத்தவங்க, கச்சத்தீவை விட்டு கொடுத்தவங்க, எல்லாத்தையும் விட்டு கொடுத்தவங்க, நாங்க இந்த ஏலத்தை நடத்துவோம்னு சொன்னாங்களே தவிர இந்த மேலூர் தொகுதி மக்கள் பாதிக்கப்படுவார்கள், ஆகவே இது வேண்டாம் என்று ஒரு நாள் கூட இந்த திமுக அரசு கடிதம் எழுதவில்லை. பத்து மாசம் ஏலம் விட்டு உறுதிப்படுத்திட்டாங்க. கோடிக்கணக்கான ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, நம்ம பதினெட்டு கிராமத்தையும் விற்கிறதுக்கு திமுக முடிவு பண்ணிச்சு, திமுக மத்திய அரசு முடிவு பண்ணிச்சு. அவங்க சுரங்கத்தை ஏல விடல, நம்ம கிராமத்தை பூரா ஏல விடுறாங்க. நம்ம கிராமத்துல ஏதோ சந்தை ஏல விடுவோம், ஏதோ மார்க்கெட் ஏல விடுவோம். இவங்க என்னடா இந்த அரசு மேலூர் தொகுதியவே ஏல விடுறதுக்கு முடிவெடுத்து மத்திய அரசு ஏல விட்டு ஆமா போடுது. மாநில அரசு ஆமா போட்டு, ஸ்டாலின் அரசு ஆமா போட்டு இன்னைக்கு நம்மளை இவ்வளவு போராட தூண்டி இருக்கு.